வணக்கம், நான் subavee veerapandian. பிறருடைய குற்றங்கள் நம் கண்களுக்கு தெரிவது போல நம்முடைய குற்றங்கள் சட்டென்று நமக்கு தெரிவதில்லை என்பது உண்மைதான். ஆனாலும் தங்களின் குற்றங்களை மனிதர்கள் உணர்வதே இல்லை என்று சொல்ல முடியாது. பலர் சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம். அன்றைக்கு நான் அப்படி கோபப்பட்டிருக்க கூடாது, அப்போது அதை நான் தவறாக செய்துவிட்டேன் என்று குற்றங்களை உணர்ந்து பலர் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் என்ன ஒரு வேறுபாடு என்றால், அவர்கள் அப்போதே குற்றத்தை உணராமல் காலம் கடந்து உணர்கிறார்கள் என்பதுதான். நம்மில் பலரும் நம்முடைய குற்றங்களை காலம் கடந்தே உணர்கிறோம். காலம் கடந்து செய்யப்படுகிற உதவி, காலம் கடந்து வழங்கப்படுகிற நீதி, காலம் கடந்து உணரப்படுகிற குற்றம், இவைகள் அனைத்தும் பயனற்று போகும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதனால்தான் வள்ளுவர் காலத்தினால் செய்த உதவி என்று பொருள் ஆழமிக்க ஒரு தொடரை பயன்படுத்துகிறார்.